அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் மதுரையிலையும் குற்றாலம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
என்னப்பா சொல்ற அப்படின்றீங்களா? ஏழைகளின் குற்றாலம் என்று அழைக்கப்படுற மதுரை மாவட்டத்துல நம்ம வாடிப்பட்டி ஊராட்சியில இருக்கிற இந்த குட்லாடம்பட்டியில இருக்க அருவிதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் காணாம போயிருச்சான்னு கேட்டா, கஜா புயல்னால அதுல நடந்த மிகப்பெரிய சேதம்னால இன்ன வரைக்கும் பூட்டியே வச்சிருக்காங்க. மதுரை மக்களுக்கு சுத்துற இடம் இல்ல, வெளியே போற இடம் இல்ல, என்டர்டைன்மெண்ட்டுக்கு இடம் இல்ல அப்படின்னு நம்ம எல்லாம் சொன்னாலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இன்னும் சீரமைக்காமலும் அதுக்கு நிதி ஒதுக்காமலும் இதை அப்படியே அழிய விட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோவே அந்த ஊர் மக்களும் மதுரை மக்கள் சார்பாக இதை சீக்கிரம் சரி பண்ணி ஒரு நிதியை திரட்டி அதுக்கு சரி பண்ணி மக்களுக்கு இயல்பா திருப்பியும் அது ஒரு இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. குட்லாடம்பட்டி அருவியை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம சேனல்ல ஒரு முழு வீடியோ வரப்போது. உங்களுக்கு தெரிஞ்சாலும் கீழே பதிவு பண்ணுங்க. சீக்கிரம் அரசாங்கம் இதுக்கு ஒரு முடிவெடுத்து மதுரை மாவட்டமா இருக்கட்டும், மதுரை கார்பரேஷனா இருக்கட்டும், வனத்துறையா இருக்கட்டும், இல்ல பாக்குற அரசியல் அதிகாரிகளா இருக்கட்டும், இதுக்கு நிதி திரட்டி ஏதாவது ஒண்ணு ஒரு வழி பண்ணி மதுரை மக்களுக்கு இந்த குட்லாடம்பட்டி அருவியை திருப்பி கொடுங்க அப்படிங்கறதான் இந்த வீடியோவோட நோக்கமே. ஸோ மறக்காம இந்த வீடியோவை யார் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு அனுப்புங்க. நன்றி.